என்னோட பேர் அறிவு மேடம். இப்போ நான் சென்னையிலேருந்து தான் வரேன்.
சரி
பார்த்தீங்கன்னா இப்போ நாட்டு நடப்பில் கள்ள நோட்டுன்னு ஒரு பழக்கம் ஒன்று இருக்குது. அதை எப்படி மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போகணும், எப்படி அவங்கள நாங்கள் நம்ப வச்சோம், இதெல்லாம் இருக்குது. இப்போ நான் திருந்தி ஒழுங்காக இருக்கேன்.
சரி.
இதை பற்றி ஒரு விழிப்புணர்வாக மக்களுக்கு சொல்லணும், அதான் என்னோட ஆசை. அதுக்கு தான் இங்கே உங்களை தேடி வந்திருக்கேன்.
சோ கள்ள நோட்டு நீங்க செஞ்சிருந்தீங்க?
இல்லை மேடம், அதாவது எப்படின்னா கூடா நட்புன்னு ஒன்று இருக்குது.
சரி.
அது நமக்கு கேடு விளைவிக்கும் நம்ம பார்த்துருக்கோம், தெரிஞ்சிருக்கும். பட் எனக்கு சில நண்பர்களால் இந்த பழக்கம் வந்தது. அதை வச்சு தான் நான் அடுத்தவங்களை எப்படி ஏமாற்றலாம், அவங்ககிட்ட இருந்து பணத்தை நம்ம வாங்கிட்டு 1க்கு 2, அதாவது நீங்கள் 100 ரூபா கொடுத்தீங்கன்னா 200 ரூபா தருவோம், இப்படி ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம்.
சரியான டபுள் 100% கொடுப்பீங்க.
100. ஆமாம் மேடம்.
சரி.
இப்படி எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. இதை வச்சு நான் சில பேர் எப்படி எப்படி ஏமாத்தலான்னு ஐடியா பண்ணி அவங்களுக்கு நான் பண்ணேன். நீங்கள் அனுமதிச்சிங்கன்னா அதை எப்படி பண்ணணும்னு உங்ககிட்ட ஒரு டெமோ காமிக்கலாமா? ஏன்னா இதுக்கு முன்னாடி சுதான்னு ஒரு லேடி பேசினாங்க, மதிவானன்னு ஒருத்தர் பேசினாங்க.
ஆமா ஆமா.
ரெண்டு பேரும் இந்த வகையில தான் ஏமாந்துருக்கணும்.
இந்த வகையில தான் அவங்க ஏமாந்து இருக்காங்க.
அது மக்களுக்கு தெரியணும். அது உங்களுக்கு ஒரு சின்ன டெமோ மாதிரி ஒன்று பண்ணி காமிக்கட்டுமா?
கண்டிப்பா. ஏன்னா இது இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற எல்லா நேயர்களுக்கும் இது ஒரு பெரிய ஒரு என்ன சொல்லுவாங்க, இப்படி ஒரு விஷயம் இருக்கா, அது எப்படி நடக்கிறது. இப்ப இவங்க சொன்னாங்க நாங்க ஏமாந்துட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இது எப்படி பண்றாங்க, இது எப்படி நடக்குது, இது கண்டிப்பா நானும் எங்க நேயர்களும் இப்ப கண்டிப்பா அது பார்த்தே ஆகணும். சோ நீங்க அது டெமோ காமிக்கணும்.
கண்டிப்பாக மேடம், நிச்சயமாக பண்ணுறேன் மேடம்.
உங்களுக்கு எந்த பொருள் தேவை அது சொல்லுங்க.
மேடம், எனக்கு ஒரு பக்கெட் ஃபுல்லாக தண்ணியும் நான் ஒரு கவர் ஒன்று கொடுத்துருக்கேன், அதை கொஞ்சம் கொண்டு வர சொல்லுங்கள் மேடம்.
கண்டிப்பா. சரி, பக்கெட் வந்துச்சு, நீங்க கேட்ட கவரும் வந்துச்சு.
ஆமாம் மேடம். மேடம், இது பார்த்தீங்கன்னா இது ஸ்பெஷலாக ஃபாரின்லேருந்து நாங்கள் ரெடி பண்ணி கொண்டு வரது மேடம். இந்த பேப்பர்ஸ் இது பார்த்தீங்கன்னா இதில் ஒன்றுமே இருக்காது பாருங்கள், ஃபுல்லாக பிளாக்காக தான் இருக்கும். அது இல்லாமல் இந்த மாதிரி ஒரு ஒரு கெமிக்கல்ஸும் ஃபாரின்லேருந்து இம்போர்ட் பண்ணுது. பட் ஏன் இந்த மாதிரி பாட்டில் இப்படி இருக்குன்னா இங்கே லோக்கலில் யாரும் கண்டுபிடிக்கக்கூடாது இது என்ன பிராண்ட், எங்கேருந்து வருதுன்னு. அதுக்காக எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன் மேடம். 1 2 இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் மேம். நோட்டு கலர் மாறுறது இதுதான் மேடம்.
இதுதான்
மொத்தம் 3.
3.
இப்போ பாருங்க, உங்கள் முன்னாடி வெறும் வாட்டர் மட்டும் தான் வச்சுருக்கேன். பட் இதுதான் இம்பார்ட்டன்ட். இதுதான் வந்து நோட்டோட கலரை மாற்றுறது. இதுல இருந்து ஒரு ட்ராப் ஃபஸ்ட்டு போட்ட உடனே அப்படியே தண்ணி பொங்கும் பாருங்க. தண்ணி பொங்கிட்டு இருக்குங்களா?
ஆமா.
இந்த பாட்டில் வந்து 2 ட்ராப் ஊற்ற போகிறேன் அதில். 1 2. இதில் முக்கியமாக வந்து
ஸ்மெல் வருதுங்க.
சும்மா அந்த வெறும் தண்ணியில் கொதிக்குது இல்லைங்களா அது. இது வந்து மூணாவது மேடம் பாருங்க. 1 2 3 ஊற்றிட்டு இதில் இப்போ இந்த பிளாக்
ஸ்மெல் மாறிடுச்சு இல்ல?
மாறி நல்ல ஸ்மெல் வரும் மேடம்.
நல்ல ஸ்மெல் வருது.
நல்லா பாருங்க, இங்கே பாருங்க. அப்படி இந்த நோட்டு உள்ளே போடுறேன்.
நல்லா பார்த்துட்டு இருங்க. இது ஒரு 20 மினிட்ஸ் தான்
20 மினிட்ஸ் அப்படியே இருக்கும்.
அப்படியே இருக்கணும் மேடம்.
சரி,
கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா கை விட்டு எடுத்தோம்னா உள்ளது வெறும் நோட்டுங்களாக தான் வரும்
இது எவ்வளவு நேரம் இப்படி கிண்டி இருக்கணும்?
மேடம். இது 20லேருந்து 30 மினிட்ஸ் வரைக்கும் பண்ணோம்னா இது ஃபுல்லாக வந்து இதுவாகிடும் மேடம். உங்களுக்கு அப்படியே எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வெறும் நோட்டாவே தான் வரும். எவ்வளோ பெரிய ஏழைங்க வருவாங்க, எல்லாம் ஹெல்ப் கேட்பாங்க, எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணி கொடுத்துருவோம்.
இது ஹெல்ப்னு நீங்க சொல்றீங்களா?
கண்டிப்பா மேடம். ஏன்னா ஏழைங்க அவங்க என்ன பண்ணுவாங்க, ஏன்னா அவங்களால சம்பாதிக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. அன்றாடம்
ஆனா இது நம்ம பண்ற துரோகம் இல்ல.
துரோகம் தான் மேடம். அதனாலதான் மனசாட்சி உறுத்துதே, அதுக்கு என்ன பண்றது? அவங்களுக்கும் வயிறு இருக்கு
நீங்க சொல்லி ஒரு half an hour ஆயிடுச்சு.
மேடம்.
எங்க காசு எங்க காணோம்?
ஓ ரெடி ஆயிடுச்சு மேடம். இப்ப காமிக்கிறேன் உங்ககிட்ட சொன்னேன், என்ன பண்ணேன், ஒரே ஒரு பிளாக் அதுதான் போட்டேன்.
இந்த பிளாக் மாதிரி ஏதோ போட்டீங்க. ஆமா,
கண்டிப்பா இப்போ ஃபுல்லா பிறகு நோட் ஆயிடுச்சு.
அது எல்லாமே நோட்டா மாறிடுச்சா?
ஆமா மேடம். பாத்தீங்களா?
என்னங்க சொல்றீங்க?
இதுல ஏதாவது உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதா?
என்னங்க இது எல்லாமே ஒரிஜினல் நோட்டு தானா? அது நான் பாக்கலாமா?
தாராளம்
ஐயோ, அப்படியே ஒரிஜினல் நோட் மாதிரியே இருக்கு. என்னங்க சொல்றீங்க? நம்பவே முடியல.
பாருங்க, எடுக்க எடுக்க எல்லாம் நோட்டா தான் வந்துட்டு இருக்கு.
சரி, இப்ப நீங்க போட்ட அட்டையில இருந்து எவ்வளவு அமௌண்ட் வரும்?
இது பாத்தீங்கன்னா இப்ப நான் போட்டது பாத்தீங்கன்னா 20,000 ருபீஸ் வரைக்கும் எடுக்கலாம்.
20,000.
20,000
அந்த கருப்பு இது மாதிரி ஏதோ ஒரு சைஸ்ல போட்டீங்க, அது எல்லாமே மாறி 20,000 வரும்.
கண்டிப்பா மேடம். 20,000 கண்டிப்பா. ஏன்னா எடுத்து கொடுக்குறேன் பாருங்க, எல்லாம் மாறிடுச்சு.
மக்கள் தேடி வராங்க, சரிங்க. ஆனா நம்ம செய்யறது ரொம்ப தப்பான முறையில நம்ம பணம் சம்பாதிக்கிறோம்.
அது உண்மை மேடம். இது மாதிரி யாரும் இதுக்கு மேல செய்யக்கூடாதுன்றதுக்காக தான் இங்க வந்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் இவ்வளவு தூரம் செஞ்சுட்டு இருக்கேன் மேடம். சரி, இது வரைக்கும் நான் டெமோ பண்ணதை நீங்க பாத்தீங்க. இதுக்கப்புறம் எப்படிலாம் ஏமாத்துவோம்னு நான் சொல்றேன்.
சொல்லுங்க.
எனக்காக ஒரு 2 நிமிஷம் கேளுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ பாத்தீங்கன்னா ஒரு நல்ல பொட்டன்ஷியல் ஏரியாவை பார்த்து போவோம்.
சரி,
அங்க இருக்க ஷாப்ஸ் இதெல்லாம் பார்ப்போம். எந்த ஷாப்ஸ்ல யார் கொஞ்சம் வீக்கா இருக்கா, எந்த டிபார்ட்மெண்ட்ல என்னென்ன சாதாரணமாக டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்னு வச்சுங்களேன், போகிறோம், அவங்களுக்கு என்ன தேவைப்படும்?
சரி.
அரிசி, பருப்பு, மற்றபடி எல்லாம் கொள்முதல் பண்ணுறதுக்கு அவசியம் பணம். அதில் வீக்காக இருக்கானா நேராக போவோம். ஏதாவது சம்திங் சாமான் வாங்கிட்டு அவன் கண் பார்வைப்படுற மாதிரி எங்கள் பர்ஸ் மேலே பர்ஸை அப்படி விரித்து காமிச்சு 1000 500 1000 500 பல்காக இருக்கும். அவன் கண்ணுக்கு தெரியணும் இவர் யார், நான் திடீர்னு வர்றாரு, 2000 ரூபாய் வாங்குறாரு, 3000 வாங்கிட்டு போகிறாரு, இவர் எங்கேருந்து வராரு, அவன் திங்க் பண்ணுவான். நம்மள நோட்டீஸ் பண்ணுவான்.
சரி.
திடீர்னு ஒரு நாள் பைக்கில் வருவோம், திடீர்னு ஒரு நாள் காரில் வந்து இறங்குவோம். அவன் கண்ணுக்கு தெரிகிற மாதிரியே நிறுத்துவோம், போவோம். அதே மாதிரி பர்ஸை பிரித்து காமிப்போம். அவன் பார்வை ஃபுல்லாக எங்கள் பர்ஸில் தான் இருக்கும். நாளடைவில் கொஞ்சமாக பேசும்போது சொல்லுவான், சார் நீங்கள் யார், எங்கேருந்து வரீங்க, புதுசாக இங்கே வந்திருக்கீங்களா, என்ன ஒர்க் பண்ணுறீங்க? நான் ஒன்று சொல்லுவோம், ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கேன், நல்ல மணி கிடைக்குது, இதை நான் எதாவது இன்வெஸ்ட் பண்ணணும். சார் நீ என்ன பண்ணுறீங்க? சார் இந்த மாதிரி எனக்கு இவ்வளோ இந்த பொருளாக வாங்கணும், எனக்கு இவ்வளோ பணம் தேவை. ஓ அப்படியா அப்படின்னு கால்குலேஷன் பண்ணிடுவோம். சரிப்பா நீ கேட்குற, உனக்காக நான் ஒன்று பண்ணுறேன், ஃபஸ்ட்டு ஒரு 5000 ரூபா கொடு, உனக்கு நான் 10,000 ரூபா தரேன். எப்படி சார் அப்படி கிடைக்கும்? எவ்வளோ நாள் என்கிட்ட வாங்கினல்ல, 2000 3000 சாமான் வாங்கிட்டு போனோம்ல, உனக்கு காசு கொடுத்தேன்ல, அது எல்லாமே கள்ள நோட்டு. அவன் ஷாக் ஆகிடுவான். சார் என்ன சார் சொல்றீங்க, இது நடைமுறைக்கு சாத்தியமா சார்? நீ என்ன பண்ண காசை? சார் நான் மற்ற கடையில் கொடுத்து நான் சரக்கு வாங்கிட்டேன் சார். யாராவது கண்டுபிடிச்சாங்களா? இல்லை சார். அதுதான் எங்களோட ஸ்பெஷாலிட்டி, அதுதான். நீ மாட்ட மாட்ட. அவனும் அவன் என்ன பண்ணுவான், அடிச்சு பிடிச்சி 5000 10,000 ரெடி பண்ணி கொடுத்து எங்கள் கிட்ட கொடுப்பான். அவன் முன்னாடியே அப்படியே டபுளாக கொடுத்துட்டு நாளடைவில் அவனை நம்ம கண்ட்ரோலில் கொண்டு வந்து அவன் நம்ம கிட்ட கேட்பான், சார் அர்ஜென்ட்டாக 1 லட்ச ரூபா வேணும் சார். இல்லைப்பா திடீர்னு கேட்டால் அந்த அளவுலாம் கிடைக்காது, ஒன்று பண்ணுறேன், மொத்தமாக ஒரு 3 லட்ச ரூபா ரெடி பண்ணு, 6 லட்ச ரூபா கொடுத்துட்றேன், கொஞ்சம் கொஞ்சமாக நீ வச்சு பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த 3 லட்ச ரூபா ரெடி பண்ணுற வரைக்கும் நான் உட்காந்துருவோம். சார் இது மாதிரி அமௌண்ட் ரெடி வரேன், எங்கே வரணும் சார்?
சோ அது வரைக்கும் நீங்க போடுறதெல்லாம் உங்க இன்வெஸ்ட்மெண்ட்.
கண்டிப்பாக
அவதான் நீங்க இன்வெஸ்ட் பண்ற காசு, own money, original money.
எங்களோட own money, original money, original money.
சரி சரி, ஓகே.
இதை வச்சு அவனை டேக்கப் பண்ணி எங்கே வரணும், எங்கே மீட் பண்ணலாம். சார் கடையெல்லாம் வேண்டாம், ஒன்று பண்ணுங்களேன், ஒரு பொதுவான இடத்துக்கு வந்துடலாமே சார். எங்கே சார்? லாட்ஜில் ரூம் போடுறோம் சார், அங்கே வந்துருங்க. நேராக போவோம், அங்கே உட்காந்து மீட் பண்ணுவோம், அவங்ககிட்ட இருக்கிற மணியை வாங்கிப்போம். நாளைக்கு இதே டைமில் உனக்கு பைசா வந்துடும், இதே லாட்ஜில் வந்து வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துடுவோம். வந்துட்டு என்ன பண்ணுவோம்?
அப்படி நம்பி உங்களை இப்போ நீங்க சொல்றீங்களே 3 லட்சம் சொல்றீங்களே, அப்படி நம்பி கொடுப்பாங்களா?
கண்டிப்பாக மேடம், ஏன்னா 6 லட்ச ரூபா வருது இல்லையா, எல்லாருக்கும் ஒரு சின்ன ஆசை, ஆசை இல்லை பேராசை.
ஆசை ஆசை பேராசை, கரெக்டா சொன்னீங்க.
அதனால என்ன பண்ணுவான், சரி நாளைக்கு வந்து வாங்கிக்கிறேன் சார்னு போயிடுவான். நாங்கள் என்ன பண்ணுவோம், இப்போ உங்களுக்கு டெமோ பண்ண பார்த்தீங்களா, இதே தான் அங்கே எடுத்துகிட்டு போவோம்.
ஆமா,
அவன் முன்னாடி இந்த ஜிக்ஸாக் எல்லாம் காமிச்சு அவன் மணி எடுத்து அவங்ககிட்ட கொடுத்துருவோம்.
ம்,
இந்த நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, நான் அமௌண்ட் போட்டது உங்களுக்கு தெரிஞ்சு, அதில் அது என் சொந்த காசு தான், எடுத்துன்னு போயிட்டாரு.
பார்த்தேன், தெரியல.
அது எப்படி அதை அட்டைக்குள்ள வச்சிருப்பீங்களா நீங்க?
அதுதான் மேடம் மேஜிக். இப்படி பார்த்தீங்கன்னா அட்டை மட்டும் தான் தெரியுது உங்களுக்கு, உள்ள இருக்க மணி தெரியுதா?
ஆமா. ஓ
இதை வந்து யாருக்குமே தெரியாது. இப்படிதான் காமிப்போம். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை பாருங்க.
சரி, இதுக்குள்ள நீங்க வச்சிருக்கீங்க.
ஆமாம், இப்படிதான். ஆனால் பட் உள்ள அமௌண்ட்
சரி சரி
இதை அவங்க முன்னாடி இப்படியே போட்டுட்டு என்ன பண்ணணும்னா, ஆல்ரெடி இந்த வாட்டரை பார்க்கும்போது அட்டை ஊறிடும். அட்டை ஊறும்போது கை வச்சு பண்ணும்போது நோட்டை மட்டும் தனியாக எடுத்துரும். கை வச்சு ஒன்று ஒன்றா எடுத்து கலப்பி
சரி. அப்ப ஊத்தின கெமிக்கல் எல்லாம்
டம்மி மேடம்.
அப்ப புகை வருது.
இதை ஊற்றினா புகை வரும். அதுதான் ஃபர்ஸ்ட் சொட்டுன்னு இதை ஊற்றுறோம்.
சரி சரி சரி.
அதாவது பார்த்தீங்கன்னா தண்ணிக்கும் இதுக்கும் ஆகாது, அக்கா தங்கச்சி மாதிரி ஊற்றணும்னா தண்ணி வந்து புகை வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து சும்மா தூக்கி போட்டால் கூட யாரும் எடுக்க மாட்டாங்க, டம்மி.
டம்மி டம்மி.
இதுதான் அவங்க காமிச்சிட்டு அமௌண்ட்டை போட்டு சும்மா அப்படியே கொஞ்ச நேரம் இதை கலக்கிற மாதிரி கலக்கிட்டு வேற ஏதாவது அவங்ககிட்ட இருந்து ஏதாவது வருதா, அவன் வாயில வேற ஏதாவது ஃப்ரெண்டு இருக்கான், அங்க இருக்கான், இவன் இருக்கான், இதெல்லாம் வாங்கலாம் அப்படி ஏதாவது வார்த்தை வருதான்னு பார்க்கறதுக்காக தான் அந்த 30 மினிட்ஸ் அப்படியே தண்ணியை கலக்கல, அவனை கலக்கிட்டு இருக்கோம்.
இந்த அரை மணி நேரம் நீங்க சும்மா
அப்படியே பொறுமையா பார்த்து என்ன சொல்றான் என்ன சொல்றான் என்ன சொல்றான் அப்படியே கேட்டுட்டு எல்லாத்தையும் கேதர் பண்ணிடுவோம்.
ஓ, அவனை கலக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா, இதே பாருங்க எடுத்துங்க, சில பேர் உஷாரா இருப்பாங்க. இப்போ 20,000 ரூபாய் எடுத்துட்டு போகும்போது அவங்க கிட்ட சொல்லுவேன், இங்க பாருங்க இதெல்லாம் உங்களுக்கு தான், உங்ககிட்ட பத்திரமா வச்சுங்க, எப்ப காசு தேவைப்படுதோ இந்த கட் பண்ண பேப்பரை போடுங்க, கெமிக்கலை ஊத்துங்க, அவங்கள கொடுத்துருவோம்.
இதெல்லாம் நீங்க அவங்கள்ட்ட கொடுத்துட்டு வருவீங்க.
கொடுத்துட்டு நாங்கள் கிளம்பி போயிடுவோம். அவர் என்ன பண்ணுவார், 1 வீக் பார்த்து கொஞ்சமாக செலவு பண்ணுவார். திடீர்னு பணம் தேவைப்படும், வீட்டுக்கு வருவார், எல்லாத்தையும் எடுத்து வைப்பார். அதே மாதிரி கலக்கி பார்ப்பார், வராது.
போகதான் வரும்.
உடனே அலறி அடிச்சு எங்கள் ஃபோன் நம்பரு, ஏன்னா ஃபோன் நம்பர் மட்டும் மாற்றவே மாட்டோம், யார் ஃபோன் பண்ணால் அட்டன் பண்ணுவோம். அவர் என்ன பதில் பேசுகிறாங்களோ அதுதான் பதில் பேசிட்டு போயிடுவோம்.
ஓஹோ,
ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணாதான் நம்ம மேலே ஃபால்ட்டு. தொழிலில் தர்மம் ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதுதான். பார்த்துங்க என்ன பண்ணு, எடுத்துமே சொல்லுப்பா என்ன சார் அது மாதிரி சொன்னீங்க வரல, எதுவுமே வரலையே. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணேன் சார், நீங்கள் சொன்ன மாதிரி தண்ணி ஊற்றுனேன். சரி, அதான் நீங்கள் ஒரு சொட்டு கெமிக்கல் ஊற்றுனேன் ஃபர்ஸ்ட்டு, அது ஒன்று ஊற்றுனேன். ஏயா நான் உன்னை 2 தானே ஊற்ற சொன்னேன்,
கன்ஃபியூஸ் பண்ணி விடுவீங்க.
கன்ஃபியூஸ் பண்ணு. அப்புறம் மூணாவது என்ன பண்ணேன், லாஸ்ட்டாக சொன்னீங்களே அதில் 3 சொட்டு ஊற்றேன். மூணாவது வந்து 4 சொட்டு ஊற்றணும். அதிகமாக ஊற்றுனியா? இல்லை சார் கரெக்டாக ஊற்றுனேன். நீ தப்பு பண்ணிட்ட, சரி நீ ஒரு 2 லட்ச ரூபா ரெடி பண்ணு, கெமிக்கல்லாம் ஃபாரின்ல தான் வரணும், நான் சும்மா சும்மா அங்கே போய் ஓசியில் கேட்டால் கொடுக்க மாட்டாங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சு மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னு சொன்னால் என்ன தான் திட்டுவான், நீ ஏன் இன்னொருத்தருக்கு புது பார்ட்டிக்கெலாம் போகணும்னு என்ன கேட்பாங்க, அதனால நீ ஒரு 2 லட்ச ரூபா ரெடி பண்ணிக்கோ, நான் வாங்குற மாதிரி வாங்கி உனக்கு கொடுத்துட்றேன் கெமிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு 2 லட்ச ரூபா வாங்கிட்டு போயிடும்.
சரி, அப்ப இந்த 2 லட்சம் கொடுத்தோம்னா பணம் சேர்த்து வருமா?
வர நானே வர மாட்டேன், அப்புறம் பணம் எங்கே வரும்?
என்னங்க?
ஆமா, என்னோட குறிக்கோள் என்ன? அவங்களோட பணத்தை கேதர் வாங்கிட்டு எஸ்கேப்.
ஆனா நீங்க போன் எப்பவுமே ஆனா இருக்கும் சொன்னீங்களே.
எப்போ எந்த ஊருக்கு போனாலும் ஆளில் தான் இருக்கும்.
எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊர்ல இருக்காது.
அந்த ஊர்ல இருக்க மாட்டேன். அதான் முடிஞ்சு போச்சு.
என்னங்க அவ்வளோ அலட்சியமா சொல்றீங்க? அவங்க 2 லட்சம் கொடுப்பாங்க, நாங்க அந்த ஊரை விட்டு நாங்க கிளம்பி விடுவோம்னு சொல்லி.
ஆமா மேடம், வந்த வேலை முடிஞ்சுது, எங்களுக்கு தேவையான பணம் கைக்கு வந்துச்சு. அடுத்த ஊருக்கு போனால் தானே வேற சம்பாதிக்க முடியும்.
எப்பாவது மாட்டிருக்கீங்களா?
இது வரைக்கும் இல்லை மேடம். ஆனா ஒரே முறை மாட்டினேன்.
எங்க எப்படி
அதாவது இதே மாதிரி பேசிட்டு இருக்கும்போது எல்லா மேஜிக்லாம் போட்டு காமிச்சேன், எல்லாம் இது பண்ணேன். அமௌண்ட் வாங்குற நேரத்துக்கு வந்தாங்க 4 பேர் வந்தாங்க விஜிலன்ஸ்ன்னு. அவங்க தான் கொடுத்தாங்க நோட்டு. விஜிலன்ஸ்ல மாட்டிக்கிச்சு.
விஜிலன்ஸ்ல மாட்டிட்டீங்களா?
ஆமா, ஏன்னா கொடுத்த வர ஒருத்தர் வந்து கொள்ளடிச்சு வந்து என்கிட்ட கொடுத்தாரு. அவரு மாட்டேன், அவர்கிட்ட தான் நான் மாட்டேன்.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா மேடம், இது மக்களுக்கு தெரியணும். இந்த நான் ஏமாத்தின மாதிரி இன்னும் எவ்வளவு பேர் இருக்காங்க. அதனால நீங்க ஏமாறாம கரெக்டா இருங்க, பார்த்து நடந்துங்கன்றதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி வந்து இவ்வளவு தூரம் ஓப்பனா சொன்னேன்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஏன்னா கண்டிப்பா எங்க இந்த நிகழ்ச்சியை பாக்குற எங்க நேயர்களுக்கும் இப்பதான் புரிய வரும், இது மாதிரி எப்படி ஜனங்க அவங்கள ஏமாத்துறாங்க, ஏமாறக்கூடாது அப்படின்னு நீங்க ரொம்ப தெளிவா காமிச்சிருக்கீங்க இன்னைக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி இங்க வந்து இதெல்லாம் காமிச்சதுக்கு. பட் மிகப்பெரிய நன்றி எதுக்காக சொல்றேன்னு தெரியுமா? நீங்க திருந்திட்டீங்க, அதுதான் முக்கியம்.
உண்மைம்மா,
அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது நம்ம தப்பு, நம்ம செஞ்சது தப்பு. அது உங்க மனைவி வந்து உங்ககிட்ட சொன்னதும் நீங்க மாறினதும் பிராயச்சித்தமா இங்க வந்து இது காமிச்சதும் யாரும் ஏமாறக்கூடாதுன்னா எங்க சொல்வதெல்லாம் உண்மை நேயர்களுக்கு நீங்க சொல்லி காமிச்சிருக்கீங்க.
கண்டிப்பா.
சோ இதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றிம்மா.
Thank you.